Good afternoon. இன்னைக்கு designthinking அடிப்படையில ஒரு சின்ன ஆக்டிவிட்டி ஒன்று பார்க்கலாம். இந்த ஆக்டிவிட்டி எதை பேஸ் பண்றது அப்படின்னா நம்மளோட Communication Skill பத்தி தான். ஏன்னா அதான் இனிமேல் எலாபரேட் பண்ணணும். நீங்க சொசைட்டில நாளைக்கு வந்து ஸ்டாண்ட் ஆகணும் அப்படின்னா நீங்க எப்படி மத்தவங்க கூட கம்யூனிகேட் பண்ண போறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான். ஸோ அதை பத்தின ஒரு சின்ன ஆக்டிவிட்டி. இல்ல என்ன அப்படின்னா, நான் ஒரு சென்டென்ஸ் வந்து ஒரு ஸ்டூடெண்டோட காதுல சொல்லுவேன். அதை எல்லாரும் அப்படியே பாஸ் பண்ணிட்டே வரணும். கடைசியா இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் சொல்ற சென்டென்ஸும் நான் சொன்ன சென்டென்ஸும் சரியா இருக்கா அப்படிங்கிறதா இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். விளையாடலாமா? சரி,
Keep stop.
சொல்லியாச்சுன்னா உட்காந்துக்கலாம். ஐயோ, எனக்கு தப்பு தப்பா சொல்லி வைக்கணும் போலயே. சரி, சொல்லு சொல்லு. இப்ப எங்க மார்க்ஸுங்கிறதே நான் கண்டுபிடிப்பேன். சரி, ஓகே. இப்ப அப்படியே கடைசி டென்ஸுக்கு மட்டும் பாஸ் பண்ணு அந்த சென்டென்ஸ். ஆமா, பாஸ் பண்ணு. அப்படியே ஏந்திரிச்சுக்கலாம் இப்ப பசங்க.
காதுல காதுல சொல்லணும். சரியான சென்டென்ஸா வந்திருக்கணும். பார்க்கலாம். சரி, ஓகே. இப்ப கேம் முடிஞ்சது இல்லையா? சரி, இப்ப ஃபர்ஸ்ட் நம்ம சென்டென்ஸ் சொல்லிட்டேன், அந்த பொண்ணுகிட்ட சொல்லிட்டு இப்ப கடைசியா இவங்களோட முடிஞ்சிருக்குது. அந்த ஃபைனலா அந்த சென்டென்ஸ் என்னங்கிறத நம்ம பாத்துக்கலாமா? ஓகே, சொல்லு.
நான் ஆணாக இல்லை, நான் நானாக இருக்கிறேன், மதிக்கப்பட வேண்டும்.
நான் நானாக இல்லை, நான் ஆணாக இல்லை, நான் நானாக இருக்கிறேன், நான் மதிக்கப்பட வேண்டும். அது ரொம்ப சூப்பர். எல்லாம் கை தட்டிக்கோங்க. ஏன்னா சொன்ன சென்டென்ஸ் இதுதான். அப்ப நான் சொன்ன சென்டென்ஸ், நான் ஆணாக இல்லை, நான் நானாக இருக்கிறேன், நான் மதிக்கப்பட வேண்டும். திரிசங்கு அப்படிங்கிற கவிதையில வரக்கூடிய ஒரு அழகான சென்டென்ஸ், ஒரு திருநங்கை சொல்ற மாதிரி தான் தன்னோட உணர்வுகளை அந்த கவிதை வழியா சொல்லியிருப்பாங்க. அந்த வரிகள் எப்படி போய் சேருது அப்படிங்கிறது தான் ஒரு சின்னதா அந்த ஆக்டிவிட்டி நம்ம பண்ணணும். அப்ப முதல் ஆரம்பிச்ச ஸ்டூடெண்ட்ல இருந்து கடைசியா வரக்கூடிய ஸ்டூடெண்ட் வரைக்கும் உங்களோட கம்யூனிகேஷன் கரெக்டா இருக்குது. ஆக்சுவலா நான் சொன்ன வார்த்தையில் ஒரு வார்த்தை கூட மாறவே இல்லை. இங்க ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 40-50 பேர் அந்த சென்டென்ஸ் மாறி வந்திருக்குது. ஆனா ஒரு வார்த்தை கூட இடையில மாறாம கரெக்டா நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கீங்க. இதுதான் வேணும். எப்பயுமே நான் சொல்லக்கூடிய கருத்து மத்தவங்களுக்கு புரியணும், அந்த வார்த்தைகள் புரியணும், அந்த மொழி அப்படிங்கிறது சரியா இருக்கணும். அப்படி சொன்னா மட்டும்தான் கரெக்டா அந்த சென்டென்ஸ் போய் சேரும். அந்த மாதிரிதான் கடைசியா சொன்ன அந்த சென்டென்ஸ் நான் சொன்னது கொஞ்சம் கூட மாறவே இல்லை. திரிசங்கிற கவிதையை நீங்க எல்லாருமே உணர்வு படுத்துறீங்கிறது மட்டும் நல்லாவே தெரியும். சரியா? அப்ப சொன்ன கம்யூனிகேஷன் ஸ்கில் அப்படிங்கிறத தமிழ் சப்ஜெக்ட் மட்டும் கிடையாது, எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே நீங்க பயன்படுத்தணும். நீங்க படிச்சதை மத்தவங்களுக்கு எளிமையா சொல்லி புரிய வைக்கணும். புரிய வச்சா மட்டும்தான் நம்ம படிச்சதுக்கு உண்டான சக்சஸ். சோ கம்யூனிகேஷன் ஸ்கில்ல எல்லாருமே நல்ல விதமா வரணும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன் நான் இந்த வகுப்பு மூலமா. நன்றி.